வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் நானூற்றி அறுபத்தி நாலு செகண்ட் ட்ரை நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ட்ரெயில் நம்பரை கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரைஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு ரிசல்ட் நானூற்றி முப்பத்தி எட்டு ஒன் டூ த்ரீ ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்ஷயா ஆறுநூத்தி தொண்ணூத்தி மூணு டிராப் நட தான் இப்போ நம்ம இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து வெள்ளைக்காந்து ஃபஸ்ட் பண்ணிக்கோங்க பிள்ளைக்கா அந்த பஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்க பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரிய கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் மூணு வந்து முப்பது நாள் ஏழு வந்து இருபத்தி ஏழு நாள் ஆறு வந்து இருபத்தி மூணு நாள் சைகர் வந்து பதினேழு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஏழு அல்லது ஆறுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் ஒன்று வந்து இருபத்தி மூணு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் ஏழு வந்து பன்னெண்டு நாட்கள் ஆகுது பி போர்டில் ஒன்று அல்லது ஏழாம் உண்டான வாய்ப்புகள் இருக்குது சி போல சைபர் வந்து இருபத்தி மூணு நாள் ஏழு வந்து பதினஞ்சு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் ஆகுது சி போல ஒரு ஏழு அல்லது ஆறுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட்டில் நம்ம டார்கெட் பண்ணுற நம்பர்ஸ் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏசி நம்பர்ஸ் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு பதினாறு பன்னிரெண்டு பதினேழு எழுபத்தி ஒன்று இருபத்தி ஆறு இருபத்தொன்று இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏபி பாஸ்லாம் ஒரு பிசி கிடைக்கலாம் ஒரு ஏசி கூட கிடைக்கலாம் ஸோ உங்களுக்கு வாய்ப்பு உங்களுக்கு ஸோ பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோடய கெஸிங்கும் என் கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துக்க நம்பருக்கு மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்த வரையும் அறுபத்திரெண்டு இருபத்தாறு ஏழு எழுபத்தாறு பன்னெண்டு இருபத்தொன்று பதினேழு எழுபத்தொன்று அப்படின்னு கொடுத்துருக்கோம் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் உங்கள் கெஸிங்கும் இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இதை கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அது ஜாயின் அப்படிங்கிறத பட்டினா அடுத்தினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கேங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போடு பொறுத்தலை இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போட்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு அதில் பவர் வந்து ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ இன்றைக்கி ஒன்றா நம்பர் வந்து கேமில் வந்திருக்கு இருந்தாலும் வந்து ரிட்டன் வந்தாலும் வரும் அப்படி ஒன்று வரலன்னா அதோட பவர் ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம கணக்கில் எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் தொடர்ந்து அப்படியே மேட்ச் ஆகுது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குது ஸோ அதனால தான் வந்து ஆள் கோல் ஆறாம் நம்பர் ஒன்றா நம்பர் நான் கொடுத்துருக்கிறேன் உங்கள் கணக்கில் இதேமாதிரி வருதா அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் அம்மெடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கேட்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டுக்கு பவர் ஏழாம் நம்பர் ஓகேங்களா இன்றைக்கி கேமில் ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு அடித்த மாதிரியே அடித்தா ரெண்டு அதுக்கு பவர் அடித்தா ஏழு ஸோ இந்த மாதிரி தான் வர மாதிரி இருக்குது எனக்கு வந்து தான் வருது உங்களுக்கு வந்து ஏ போல் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு திட்டு போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் பிசிஏ கொடுக்குறேன் ஓகேங்களா இது வந்து கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது பிசி பெஸ்ட்டு போல ஏழு அல்லது ரெண்டு உங்கள் கடந்த பார்த்து தாங்க அதை பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் எழுநூற்றி அறுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுநூற்றி பதினாறு தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு தொள்ளாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று ஆறுநூற்றி இருபத்தி ஏழு ஆறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஏழ்நூற்றி அறுபத்தொன்பது எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இதில் வந்து பிசி பாஸ் ஆகலாம் அந்த த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் சூப்பர் கணக்கில் எப்படி வருங்கிறது பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இந்த கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நம்பர்களை லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றும நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க் யூ